Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ஹார்ட் ஷேப் ட்ரே ஒன்று போட போகிறோம். இது வந்து ஒரு 1.25 ரோல் ஆகும் இதுக்கு. இது மாதிரி நான் போட்டு உங்களுக்கு பிடித்தமான இதயங்களுக்கு இந்த பிளாஸ்டிக் இதயத்தை ஒரு கிஃப்டாக கொடுத்தீங்கன்னா அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த கிஃப்டை வந்து அவங்க மறக்க மாட்டாங்க. ஒரு மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களாவே இருக்கட்டுமே, அவங்க வந்து இதை வச்சுக்கிட்டு டெய்லி அதில் டேப்லெட் வச்சு யூஸ் பண்ணும்போது இது வந்து அவங்க போட்டு கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி, ஈவன் பெரியவங்களுக்கு நீங்கள் போட்டு கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இது வந்து உங்களை ஒரு மெமரபிள் ஒரு ட்ரேவாக இருக்குங்க. இது பாருங்க, இது எவ்வளோ அழகாக ஒரு ஹார்ட் ஷேப்க்கே இருக்கு பாருங்க. இதுக்கு பின்னாடி குமிழ் போட்டிருக்கேன் ரிவிட்டு. இது வந்து அடி வந்து உங்களுக்கு தேயாமல் இருக்கும். இப்படி வைக்கும்போது தேயாமல் இருக்கிறதுக்காக ரிவிட்டும் போட்டிருக்கேன். இது வாங்க எப்படி பின்னலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் மெரூன் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். இது மாதிரி உள் ஒயருன்னு எடுத்தோம்னா நம்ம வந்து வேறு குச்சியில் சொருக வேண்டிய அவசியமே இல்லை, இப்படியே வச்சுக்கலாம். இதிலே வச்சு முடிச்சு போட்டு நம்ம போட்டுக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி கட் பண்ணுறது. இப்போ உள்ளே இருக்கு பாருங்கள், இந்த ஒயர் எடுத்துக்கலாம். எடுத்துட்டோம்னா அப்படியே அழகாக வரியாக வரும். இதுக்கு முதல்ல நம்ம வந்து முரடி ஸ்கேலால் 4.25க்கு ஒரு 8 உயரம், 5.25க்கு ஒரு 8 உயரம் கட் பண்ண போகிறோம். 2 4.25 1, 5.25 1, 8 8 உயரம், மொத்தம் 16 உயரம். இதுக்கு வந்து 4.25 அடி எடுத்துக்குவோம். 1 2 3 4 4.25. அது மாதிரி 5.25 2 3 4 5 5.25.
இதில் ஒரு 8, அந்த 4.25 அடியில் ஒரு 8 ஒயர், மொத்தம் 16 ஒயர் கட் பண்ணணும். நம்ம கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போது இது வந்து லெஃப்ட் சைடில் உள்ளது 4.25 அடி, இது ரைட் சைடில் உள்ளது 5.25 அடி. இப்போ இது எல்லாமே நம்ம பூ போட்டுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு 4.25 அடியை போட்டுக்கணும். நார்மல் முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு ரைட் சைட் வாலுக்கு வந்து ஒரு 1.5 அடி விட்டுக்குவோம். சைட் வால்ன்றது இங்கே இருக்குல்ல, இதுதான் அடி. இங்கே பின்னுறதுக்கு நம்ம இப்போ விட போகிறோம். அதுக்கு வந்து 1.5 அடி இருந்தால் போதும். இப்போ இந்த இடம் தான் நம்ம பின்ன ஆரம்பிக்க போகிறோம். இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் வந்து சைட் வால். 8 வரி பின்னணும் நம்ம. ரெண்டாக மடிச்சுக்கோங்க சரி சமமாக. போய் இது வந்து லெஃப்ட் சைடில் இதை பிடிச்சிக்கோங்க, ரைட் சைடில் இந்த ஒயர் பிடிச்சிக்கோங்க. இந்த உள்பக்கமாக உள்ள ஒயர் இருக்குல்ல, இதை வந்து இது மேலே போட்டுக்கோங்க. இந்த ஒயரை இது மேலே போட்டுக்கோங்க. ஒரு முடிச்சு வந்துடும். இந்த சைடு ஒயர் வந்து ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கா, சரிசமமாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நீட்டு கட்டையமாக இருக்குது, அதை சரி பண்ணிக்கலாம். எந்த பக்கம் நீட்டாக இருக்கோ அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சரி பண்ணிக்கலாம். இப்போ சரியாக இருக்கு பாருங்கள். இதே மாதிரி இந்த 8 ஒயரையும் ஜாயின் பண்ணணும். இப்போது 2, 4, 6, 8 ஒயர், 4.25 அடியில் உள்ள 8 ஒயரை நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது 5.25 அடியில் உள்ள 8 ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணணும்.
அதுக்கு இது வந்து கொஞ்சம் லெங்க்த்தியாக வெட்டியிருக்கோம் இல்லைங்களா, ஒரு அடி கூட வெட்டியிருக்கோம்ல. அப்போ என்ன பண்ணணும்னா இந்த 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 லாஸ்ட் ஒயர் இருக்குல்ல, இந்த அளவுக்கு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டா ஒரு பக்கம் கட்டாயாக இருக்கும், ஒரு பக்கம் நீட்டாக இருக்கும். இந்த பாருங்க, ஒரு அடி ஒயரு நீட்டாக இருக்கும். அது மாதிரி பார்த்தா அது எந்த பக்கம் வருதுன்ற மாதிரி பார்த்துக்குங்க. ஒரே மாதிரியே இருக்கணும். அது இந்த சைடு வேணாலும் இருக்கலாம், இந்த சைடு வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த 8 ஒயருமே ஒரே லெங்க்த்தியாக இருக்கணும். ஒரு பக்கம் நீளமாக இருக்கணும், ஒரு பக்கம் கட்டையாக இருக்கணும். இப்போ மேல் பக்கம் வந்துருச்சு. இப்போ மேல் பக்கம் இருக்கிற 8 ஒயருமே ஒரே லெங்க்த்தியாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து போடணும். இப்போ பாருங்கள், இந்த ஒயருக்கும் இந்த ஒயருக்கும் ஒரு அடி லெங்க்த் இருக்கு பாருங்கள். இப்போ இந்த 8 ஒயரும் அதே மாதிரியே ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ போட்ட ஒயர் இருக்கு பாருங்கள், அந்த ஒயர் அளவு எடுத்துக்கணும். அளவெடுத்து அதை அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கிட்டிங்கன்னா இப்படி திருப்பும்போது இது என்ன ஆகும்னா இந்த மேல் பக்கம் போயிடும். இப்படி போட்டு இதில் போடுறோம் இல்லைங்களா, இதில் போடும்போது இப்போ இது வந்து மேலே போயிடும். மேல் ஒயர் தான் அதிகமாக இருக்க அளவு, அந்த அளவுக்கு இது வந்துடும். பாருங்க, இதே மாதிரி மீதி உள்ள 6 ஒயரையும் கரெக்டான அளவாக பார்த்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அளவை மாற்றி பண்ணிடாதீங்க. இது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா அப்படி இருந்தாலும் கூட குறவாக இருந்தாலும் போடும்போதே அடி போடும்போதே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒயரை வந்து இப்படி முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு ஒயரு ஆரம்பிக்கிறோம், இப்போது ஜாயின் பண்ணோம் பாருங்கள், இழுத்து அட்ஜஸ்ட் பண்ணோம்ல, அது மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இது இதே மாதிரி மீதி உள்ள 5 ஒயரையும் ஜாயின் பண்ணிட்டு பார்க்கலாம். இப்போது 16 ஒயரையும் ஜாயின் பண்ணியாச்சு பாருங்கள். 4.25 அடியில் உள்ள 2 4 6 8 ஒயரு இது ஒரே மாதிரி லென்த்தாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த 4 5.25 அடியில் ஒரு அடி லென்த்து விட்டு கட் பண்ணோம் பார்த்திங்களா, இது ஒரு ஜாயின் பண்ணிட்டோம். இங்கே எல்லாமே எல்லா ஒயருமே ஒரே ஈவனாக இருக்கும் இந்த பக்கம். புரியுதா? இந்த அளவுக்கு இந்த சைடு ஒயர் விட்டுக்கோல, அந்த அளவுக்கு ரோல் ஒயரை கட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுதான் வந்து ஆரம்ப ஒயரு. இது ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க அடையாளத்துக்கு. ரெண்டு சைடாக வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ மொத்தம் வந்து நம்ம 8 லைன் போடணும். அடிக்கு 8 லைன் போடணும். இப்போ இதில் 1 போட்டாச்சு, இதுக்கு மேலே 4, இதுக்கு மேலே 3, இல்லை இதில் 4, இதில் 3, மொத்தம் ஆக மொத்தம் எப்படி போட்டாலும் 8 லைன் நமக்கு இருக்கணும். ஆனால் வந்து பார்த்துக்குங்க, இதுக்கு கீழே வந்து 4ம் ஒரே சைடாக போட்டு போனோம்னா ஒரு சைடு நீட்டாகிடும் ஒயரு, ஒரு சைடு கட் ஆகிடும். அதனால் இதை சென்டர் ஒயராக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் 4 போட்டுக்கோங்க, ஒரு பக்கம் 3 போட்டுக்கோங்க. இப்போ இதுலேருந்து அளந்து அடுத்த வரி போட ஆரம்பிக்கலாம். நம்ம SM craft and gardening சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் சிம்பிள் அழுத்துனீங்கன்னா ஆல் எல்லா நாங்கள் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எல்லாமே நம்ம போடுறது செல்லிங் பர்பஸ் அண்டு நமக்கே வீட்டுக்கு தேவையானதை நம்ம போட்டு வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கோ இல்லை நம்ம ரிலேட்டிவ்க்கோ ஏதாவது ஒரு மேரேஜு இல்லை ஏதோ ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு வந்து வெளியில் நம்ம கிஃப்ட்டு ஒரு 500 ரூபாய்க்கு வாங்குகிறோம். அதுக்கு இது போல் எல்லா வெரைட்டிலையும் எல்லா டிசைன்லேயும் மாடல்லையும் போட்டு டைம் கிடைக்கிறப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க லைஃப் லாங் வந்து அதை ரொம்ப பொக்கிஷமாக வச்சுக்குவாங்க. ஹாலில் ஒன்று, கிச்சனில், ரூமில் ஏதாவது ஒரு திங்ஸ் போட்டு அதில் வச்சுருந்தாங்கன்னா வீடு பூராவே நம்மளுடைய நினைவுகள் அங்கே நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ நான் ஏதாவது இப்போ ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல்னால் இந்த மாதிரி தான் செய்வேன். ஏதாவது நம்மளால தெரிஞ்ச ஒரு கிராஃப்ட் ஒர்க்கை செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க லைஃப் லாங் வந்து அதை மறக்கவே மாட்டாங்க. போடும்போது அடுத்த ஒயரை நல்லா இழுத்துட்டு போட்டிங்கன்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இப்படி இழுத்துக்கோங்க, இழுத்துட்டு போங்க.
ஒரு 2 லைன் போட்டு முடிச்சாச்சு. இந்த சைடு ஒயரை கட் பண்ணிக்கலாம். இப்போ மேலேயே ஒரு லைன் போட்டோம், இன்னும் 3 லைன் இதில் போட்டுடலாம். போட்டு இந்த சைடு ஒரு 3 போட்டிங்கன்னா மொத்தம் வந்து 8 வரி ஆகிடும். 1 2 3 4 5 6 7 8 லைன் போட்டு முடிச்சிட்டோம். இந்த முடிச்சு தான் ஃபஸ்ட்டு. இதில் இங்கே 4, இங்கே மேலே 3 போட்டாச்சு. இப்போ இந்த முடிச்சு தேவையில்லை, அவுத்துடலாம். இப்போ இதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னா, எந்த சைடு கூட இருக்குது ஒயர் விட்டுருக்கோம்ல, இந்த சைடெல்லாம் ஒத்தாப்பில் இருக்குது, இந்த சைடெல்லாம் ஒன்று போல் இருக்கு பாருங்கள். இப்போ இந்த சைடில் தான் இது லென்த்தியாக இருக்கா, இந்த 8 ஒயரும் இந்த 8 ஒயரும் கம்மியாக இருக்கும், இந்த 8 ஒயரும் நீளமாக இருக்கும் பாருங்கள். இப்போ இதில் என்ன பண்ணணுன்னா 1 2 3 4 5 6 7 8. இப்போ இந்த 8 8 இந்த ஒயர்லேருந்து தான் நமக்கு லென்த்தியாக வரும். இப்போது இந்த ஒயர் அளவுக்கு ரோல் ஒயரை அளந்துட்டு மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இப்போ இந்த 8 ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, 1 2 3 4 5 6 7 8. இப்போ இந்த ஒயரை மடித்து இந்த 8 பூவில் மட்டும் போட்டுக்கணும். அதுக்கு தான் நம்ம அங்கே லென்த்தியாக விட்டது. இப்போது இந்த அளவுக்கு, இந்த சைடு அளவுக்கு இதை வெட்டிக்கணும். திரும்ப அதே ஒயர் பார்த்திங்களா, இதே அளவுக்கு எடுத்து ரெண்டாக மடிச்சுட்டு இதுக்கு மேலேயே இந்த 8 ஒயர் விட்டுக்கோம் பாருங்கள், இதுக்கு மேலேயே போட போகிறோம். இது மாதிரி இந்த லாஸ்ட் வரைக்கும் போடணும். போட்டுட்டு திரும்ப அதே மாதிரி இந்த பக்கம் ஒயர் எடுத்துட்டு அளந்துட்டு திரும்பி இதே போல் 8 வரி போடணும். இப்போ இங்கே 1 2 போட்டோமா, இதை போட்டு முடிச்சுட்டு இன்னும் ஒரு 6 பூ போட்டு மொத்தம் 8 வரணும். இங்கே அடிஷ்னலாக போட்டுட்டு பார்க்கலாம். இதில் ஆரம்பித்தோம். 1 2 3 4 5 6 7 8. இப்போ 8வது லைன் போட்டுட்ருக்கோம். போடும்போது நல்லா பூவை இழுத்து டைட் பண்ணி போடணும்.
இப்போது இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். இப்போது ஹார்ட் ஷேப்பில் அடி கிடச்சிருச்சு பார்த்தீங்களா? பாருங்கள், இதுதான் இப்போது இதுக்கு அடி. இந்த கூடை சூப்பராக நமக்கு அடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நல்லா பார்த்து நீங்கள் அடி போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. நம்ம SM craft and gardening சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்னு ஒரு சிம்பிள் காட்டும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு ரெடியாக வச்சுக்கோங்க friends. The next part of the video will coming soon. Until then, see you, tata, bye. இதனுடைய அடுத்த வீடியோவில், அடுத்த பகுதியில் இது ஃபுல் வீடியோவை நம்ம பார்க்கலாம். ஃபுல் கூடையும் போட்டு பார்க்கலாம்.